திருப்பி வணக்கம் சொல்லுங்க. வணக்கம். வந்து நெட்டு சரியில்லை, ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதுனால கொஞ்சம் தடங்கலாக இருக்குது. நீங்கள் படிங்க அடுத்தது.
சினிமா சம்பவம்லேருந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, நீங்கள் எதுவும் கிளாஸ் போனீங்களா ப்ராடக்ட் ப்ரிப்ரேஷனுக்கு?
ம்.
அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், நானும் போகணும். I have agri land ma'am.
ஓகேப்பா. வந்து கோயம்புத்தூரில் பிஎஸ்ஜி காலேஜில் herbal ஃபார்முலேஷன்னு ஒரு கிளாஸ் போடுறாங்க. அங்கே போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. மூலிகைகள் தரம், அதோடைய வந்து ஆயுள் காலம் எவ்வளவு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கொஞ்சம் சொல்லி தருவாங்க. அதை மேலோட்டமாக நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Priya Shine ஒருத்தவங்க கேட்டிருக்காங்கம்மா, மேம் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு தோணுது, பட் ரொம்ப லேசியாக இருக்குது and could not start anything as plan.
ம்.
I keep post postponing.
சரி, ஆசை இருந்ததுனாலே வந்து சுறுசுறுப்பாயிடுவோம். நமக்கு ஏதாவது ஒரு ஒரு பொருள் மேலேயோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும், இல்லை ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்ததுனாலே சோம்பேறித்தனம் அங்கே இல்லாமல் போயிடும். அந்த ஆசையை நோக்கி நம்ம ஓட ஆரம்பிச்சிருவோம். ஸோ மனசில் ஆசை இருந்தது, நம்ம வந்து ஏதாவது ஒரு பண்ணணும், நம்ம நல்லா செய்யணுன்ற ஆசை இருந்ததுன்னா சோம்பேறித்தனம் நம்மக்கிட்ட இருக்கவே இருக்காது, ஓடிடும். அதை செய்யணும் செய்யணும்னு மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும், நம்மளை தூங்க விடாது. ஸோ அதை நோக்கி நம்மளை பயணம் பண்ண சொல்லும். யாரை பார்த்தாலும் அதை பற்றி கேட்கணும்னு தோணும். இப்போ நான்லாம் அப்படி தான், எங்கேயாச்சும் போனேன்னா எந்த மூலிகையை பற்றியாவது ஏதாவது சொன்னாங்கன்னா ரொம்ப ஆவலாக அதை பற்றி கேட்க ஆரம்பிச்சிருவேன். ஓஹோ, இது எப்படி இருக்குங்களா, இப்படி செய்யுமா, இதில் இவ்வளோ நன்மைகள் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த மூலிகைகள் எங்கே கிடைக்கும்ன்ட்டு நான் தேட ஆரம்பித்து அதை நான் முதல்ல யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அந்த மாதிரி ஒரு ஆசை ஒரு வெறி இருந்ததுன்னு வைங்களேன், கண்டிப்பாக சோம்பேறித்தனம்லாம் இருக்காது. ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறலாம்.
அடுத்தது ஸ்ரீ மகான்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்கம்மா, வணக்கம்மா, நான் தப்ஷ்வினி, வத்தலகுண்டு அருகில் நாட்டு மாட்டு கோஷாலை வைத்து இருக்கிறோம்.
சரிங்க.
கொஞ்சம் தென்னை மரங்கள் வைத்திருக்கிறோம். எனக்கு காய்ந்த மட்டையில் இருந்து பாத்திரங்கள் தேய்க்கும் ஸ்க்ரப்பர் செய்ய நினைக்கிறேன். அதற்குரிய ட்ரைனிங் மிஷின் எங்கு கிடைக்கும்? மூலிகை பொருட்கள் உற்பத்தி செய்வதற்கு ட்ரைனிங் மிஷின் எங்கு உள்ளது? லைசன்ஸ் எங்கே வாங்கணும்? மூலிகை hydrosol shelf life time please கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்கள்.
மூலிகை ஹைட்ராசல் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு நல்லா இருக்கும்ப்பா. ஆறு மாதத்துக்கு மேலேயும் நல்லா இருக்கும். ஆனால் நான் அதோடைய எஃபெக்டிவாக இருக்கிறது ஆறு மாதம் வரலும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம இது பண்ணலாம். நீங்கள் தென்னை மட்டை அப்படின்னு சொன்னதுக்கும் எனக்கு ஞாபகம் வருது. தென்னங்கீத்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த கீத்தை வந்து நடுவில் நம்ம விளக்கமாருக்கு அந்த நடுவில் குச்சியை கிழிச்சிருவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த இதில் ஸ்ட்ரா தயாரித்து நிறைய விற்பனை செய்கிறாங்க அவங்கள. அது மாதிரி நீங்கள் அந்த மாதிரி என்னப்பா ஆ பேசலாமா? அந்த மாதிரி நீங்கள் அது மாதிரி செய்யலாம். இல்லை நீங்கள் வந்து ஸ்க்ரப்பர் செய்யணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா அதுக்கான கோர்ஸ் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இப்போ யூடியூப்பில் இல்லாத விஷயமே கிடையாது. நிறைய யூடியூப்லலாம் அதுக்கான மிஷினரிஸ் எங்கே கிடைக்கும் அப்படின்லாம் இருக்குது. நிறைய அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாய கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு கொடிசியால கோயம்புத்தூரில் போடுவாங்க. அந்த மாதிரி கண்காட்சிகள் நீங்கள் சாதாரணமாகவே அந்த யூடியூப்பில் அடித்து பாருங்கள். விவசாய கண்காட்சி இந்த மாதிரி மிஷின், வாழைப்பழ வாழைப்பழம் முறிக்கும் இயந்திரம் எங்கே கிடைக்கும்லாம் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக அந்த மிஷினரிஸ் பற்றியும் அதை வந்து வாங்கி யூஸ் பண்ணுறவங்க அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்காங்க. ஒரு சின்ன விஷயத்துலேருந்து நிறைய பேர் வந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்காங்க. அதை நம்ம பார்க்குறப்ப அது நமக்கு வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மிஷின்லாம் வாங்கி ட்ரை பண்ணலாம்.
வசந்தகுமாரின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்கம்மா, உங்களை பார்க்கல உங்களை பார்க்க வரலாமா?
இது வந்துப்பா நீங்களும் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி வரணும், நானும் அதுக்காக வெயிட் பண்ணணும். அதனால தான் இந்த நான் லைவ் ப்ரோக்ராமே நான் வச்சேன். நீங்கள் எந்த கொஸ்டினாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். என்னை பார்க்க வரணுங்கிறப்ப நான் வந்து எந் ரொம்ப பிஸியாக இருக்கேன். நான் எனக்கு ஒரு நேரம் இல்லை, பேங்க்லேருந்து கால் வரும், இல்லாட்டி மாவட்ட தொழில் மையம் போக வேண்டியது இருக்கும், இல்லை வயலுக்கு போக வேண்டியதாக இருக்கும். அது மாதிரி பல வேலைகளில் இருக்க வாசி உங்களுக்கு நான் கொடுத்துட்டு நான் உங்களை காக்க வைக்க விரும்பலை. அதனால் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் ஃபோன் மூலியமாக பேசுங்க, இல்லாட்டி எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
அடுத்ததுமா நியூ வேல்ஸ்லேருந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. மேம், நீங்கள் மூலிகை பூக்கள் பழங்கள் அரைப்பதற்கு எந்த வகையான இயந்திரம் உபயோகிக்கிறீர்கள்? உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு உங்களைப் போலவே தொழில் செய்யணும் என்ற எண்ணம் உள்ள பலர் உள்ளனர். ஆனால் அவர்கள் எந்த விவசாய கல்லூரியில் படிப்பதில்லை. அதனால் அவர்களுக்கான சிறப்பான இண்டஸ்ட்ரியல் விசிட் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா? விஜயகுமார், மதுரை.
ஓ, அது வந்துப்பா டே நான் அதுக்கு தான் அக்ரிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்ஸை வந்து நாங்கள் இண்டஸ்ட்ரியல் விசிட்டுக்கு வர சொல்கிறோம். அந்த ஒரு நாள் வந்து எங்களுக்கு வேலைகள் இல்லாமல் தடைப்படுது. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஐம்பது பேர் ஒரு நூறு ஸ்டூடெண்ட்ஸ் வர்றதுனால நான் வந்து எங்கள் வேலைகள் எல்லாமே தள்ளி வச்சுட்டு ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கற்றுக்கிட்டது என்னவோ அதை வந்து நாங்கள் சொல்லித்தரோம். நான் டெய்லி உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் விசிட் போனேன்னா என்னுடைய தொழிலும் பாதிக்கும், என்னுடைய ஸ்டாஃப் எல்லாருமே அவங்க வேலைகள்லேருந்து அது டைவர்ட் ஆகும், அவங்க செய்ய முடியாமலாம் போகும். அதனால தான் நான் இண்டிவிஜுவலாக தனி மனிதர்களுக்கு அந்த இண்டஸ்ட்ரியல் விசிட்டு நான் கொடுக்கல. ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறப்ப நூறு பேர் ஐம்பது பேர்னு வர்றாங்க. அதே மாதிரி ஒரு நீங்களும் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு நாள் வர்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கான ஒரு நாளை வந்து நான் உங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணி நான் அதை செய்கிறேன். ஒவ்வொருத்தராக வந்து பார்க்கணும் அப்படிங்கிறப்ப என்னால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு, எங்கள் ஸ்டாஃபுக்குமே அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் தவிர்த்துட்டு நீங்கள் குழுவாக சேர்ந்து ஒரு இருபது பேர் இல்லது ஒரு ஐம்பது பேர் நாங்கள் இன்றைக்கி வர்றோம் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. நான் அதுக்கும் ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். அதாவது மாதத்தில் ஒரு நாள், அதை முப்பதாம் தேதியோ ஏதோ ஒரு தேதி சொல்லிவிட்டு அந்த தேதியில் நீங்கள் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம தொழில் தொடங்கணும்னா எல்லாம் படிச்சிருக்கணும், எல்லாம் தெரிஞ்சிருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு மூலிகைகளை, அதாவது எல்லாத்தையுமே நம்ம கற்றுக்கிட்டு எல்லாத்தையும் செய்ய முடியாது.
எந்த இப்போ நம்ம பகுதியில் எது கிடைக்குது, எனக்கு எது கிடைக்குது, எனக்கு வந்து இப்போ செம்பருத்தி தோட்டத்துலேருந்து செம்பருத்தி இலை பூ கிடைக்குது, அதை வச்சு நான் செய்கிறேன். உங்கள் பகுதியில் உங்களுக்கு ஈஸியாக எது கிடைக்குது, எதை நம்ம ஈஸியாக வாங்க முடியும், நம்மளால் தொடர்ந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிற பொருள் இருந்ததுன்னா அந்த பொருள் அதோடைய தன்மை, அதோடைய திறன், அது என்ன நோய் தீர்க்கும், இது வந்து சாப்பிட்லாமா, இல்லை உடம்புக்கு பூசிக்கலாமா, இல்லை கால் வலி கை வலிக்கு இது சரியாகுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு அந்த மூலிகைகளை பற்றி நீங்கள் இது பண்ணிங்கன்னா, அதாவது அந்த இதை பற்றி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா வரலாம். இதுக்காக போய் படிக்கணும் கற்றுக்கணும்னு இல்லை, நம்ம செய்கிறப்பயே ஒன்று ஒன்றா நம்ம கற்றுக்கலாம். எல்லாம் கற்றுக்கிட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை, நம்ம செய்கிறப்பயே அதுக்கான இதை வந்து நம்ம கற்றுக்கலாம். தொடர்ந்து கற்றுக்கிட்டு நம்ம நல்லா செய்யலாம்.
புவனேஸ்வரி அடுத்து கேட்டிருக்காங்கம்மா, ஹாய் மேம், நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
உங்களுடைய ப்ராடக்ட் எல்லாம் நான் பார்த்துருக்கேன், ஆனால் வாங்கி பயன்படுத்துவதில்லை. ஆனால் நீங்கள் விளக்கி சொல்கிற வித்து விதத்தை பார்த்தா அந்த ப்ராடக்ட் எல்லாம் யூஸ் பண்ணணும்னு தோணுது.
இதை வந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைப்பா. நீங்களே அதை செஞ்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதை தான் சொல்கிறேன். உங்கள் உங்கள் பகுதியில் உங்களுக்கு கிடைக்குதா ஆவாரம்பூ கிடைக்குதா, கொஞ்சமாக கிடைச்சாலும் பரவாயில்ல, அதை வாங்கி நீங்கள் வந்து ஒரு ஆவாரம்பூ குளியல் பொடியோ இல்லை ஆவாரம்பூ டீயோ போட்டு குடிங்க. அது உங்கள் ஹெல்த்துக்கும் நல்லது. நம்ம பெயர் தெரியாத கெமிக்கல்ஸை வாங்குறத விட நம்ம இந்த மாதிரி சுயமாக செஞ்சு நம்ம வீட்டுக்கும் நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு இல்லை நம்ம சுற்றி உள்ள ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கொடுங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மூலிகைகளெல்லாம் பற்றி நான் சொல்கிறேன்ல, நீங்கள் அதை பார்த்து நீங்கள் அதை செஞ்சு பயன்பெறுங்க. நான் வந்து எது சொன்னாலுமே நீங்கள் அதை வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு சொல்லலை. உங்கள் பகுதியில் அது கிடைச்சதுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
கண்ணன் அடுத்தவங்க கேட்டிருக்காங்கம்மா, ரோஸ் ஹைட்ராசல் எப்போம்மா கிடைக்கும்? ரொம்ப நாளாக கேட்குறேன், ஆன்சர் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஆமாப்பா, ரோஸ் வந்து கொஞ்ச நாளாக வந்து நாங்கள் போடுறதில்ல. காரணம் என்னென்னா பூ வரத்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பனி வந்ததுனால அந்த ரோஸோட பழைய ஸ்மெல் எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் நடுவில் பூவெல்லாம் பனியில் நனைஞ்சி ஈரமாக தான் எங்களுக்கு வந்தது. அதை ஹைட்ராசல் பண்ணி பார்த்தப்ப வெறும் தண்ணி மாதிரியே இருந்தது. அதில் கொஞ்சம் கூட லைட்டாக ஒரு ஸ்மெல்லே வரல. அப்படிங்கிறப்ப நான் உடனே டக்குன்னு அதை நிறுத்திட்டேன். சரி, இந்த தை மாதத்துக்கு மேலே நல்லா பூக்கும், நல்லா வெயில் அடிக்கும், அப்போ நல்லா பூக்கும். அந்த நேரத்தில் நம்ம கொடுத்தோம்னா அதோடைய மனம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பனியில் நனைஞ்சதுனாலையோ மழையில் நனைஞ்சதுனாலையோ அந்த இதழ்கள் எல்லாமே வந்து கண்ணி போன மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை. அதனால தான் நான் அதை நிறுத்தியிருக்கேன். கண்டிப்பாக அதை நான் திருப்பி கொண்டு வருவேன். ஏன்னா பூக்கள் நிறைய தை மாதத்துக்கு மேலே தான் நிறைய பூக்கும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ரோஸ் ஹைட்ராசல் கிடைக்கும்ப்பா.
ஷீலாஜி கேட்டிருக்காங்கம்மா, hello Vijayaji, do you give dealership for your products for Chennai area?
எங்களுக்கு வந்து எங்களுக்கே பத்தலைம்மா. சாரி, நான் இதை சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னாக்கா நான் வந்து இப்போ இருபது கிலோ ரோஸ்மேரி போட்டேன்னா ஒரு மூன்றரை லிட்டரு தான் ஹைட்ராசல் கிடைக்கும். ஸோ எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கறதுக்கே எனக்கு பத்தலை. நான் அப்புறம் எப்படி நான் டீலருக்கு நான் கொடுப்பேன்? என்கிட்ட வந்து ஒரு என்னை தாண்டி எனக்கு நிறையா இருந்தது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நான் டீலர்ஸ்க்கு கொடுப்பேன். அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இதை செய்ய செய்ய எனக்கு நான் எத்தனை பாட்டில் போட்டாலுமே ஒரு முப்பது பாட்டில் தான் வரும் மூணு லிட்ரு வர்றப்ப. அந்த முப்பது பாட்டில் போடுறப்பயே ஈவினிங்கே அது அவுட் ஆஃப் ஸ்டாக் வந்துடுது. அதனால என்னால் மற்ற டீலர்ஸ்க்கு என்னால் கொடுக்க முடியலை. வருங்காலத்தில் கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம். கண்டிப்பாக அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக செய்யலாம்.
ஜெயந்தின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்கம்மா, என் மகளுக்கு வெண்புள்ளி உள்ளது மேம், தலையில் உள்ளது, அதற்கு என்ன மாதிரி ஆயில் பேக், கெமிக்கல் இல்லாமல் என்ன மாதிரி ப்ராடக்ட் போடலாம்?
ம். இதை வந்து டாக்டர்ஸ் தான்ப்பா கேட்கணும். ஏன்னா இது வந்து ஒரு வைட்டமினுடைய குறைபாடு. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, விட்டமின் குறைபாடு டாக்டர்ஸ் கிட்ட கேட்டுங்க. எனக்கு தெரிஞ்ச வரலும் சொல்லுவாங்க, செப்பு தண்ணியில் தண்ணி குடிக்கணும், காலையில் சூரிய ஒளி படுறாப்புல வெயிலில் நிற்கணும். விட்டமின் டி குறைபாடுனால அப்படி வரும். அதனால காலையில் சூரிய ஒளியில் நம்ம நிற்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி அதுக்கான ஆயில்மெண்ட்டு அதெல்லாம் எனக்கு தெரியல, என்ன எது போடுறதுன்னு. நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு உள்ளார மருந்து சாப்பிடுங்க, கண்டிப்பாக க்யூர் ஆகிடும்.
மேம் அடுத்தவங்க கேட்டிருக்காங்க, மேம் இண்டிகோ பவுடர் எப்போ ரீஸ்டாக் ஆகும், எனக்கு வேணும்.
ம். இண்டிகோ பவுடரும் அப்படி தான். இந்த மழையினால கொஞ்சம் இதாகிடுச்சு எங்களுக்கு. அதனால் திருப்பி வர்றதுக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒரு மாதத்துக்குள்ளாரையே நான் திருப்பி கொண்டு வந்துடுவேன். அது கொஞ்சம் கீழெல்லாம் அழுகி போயிடுச்சு, தண்ணி மழை இதெல்லாம் இருந்ததுனால எங்களால் சரியாக அந்த இதை இது பண்ண முடியல. இந்த தடவை நல்லா மழை, அதனால் எங்களுக்கு இதாக இருக்குது. கரெக்டாக இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே உங்களுக்கு நாங்கள் திருப்பி ரீஸ்டாக் வந்துடும்ப்பா. இப்போயே கொஞ்சம் நல்லா இருக்குது, பதினஞ்சு நாள்லேயே உங்களுக்கு ரீஸ்டாக் பண்ணிவிடுவோம்.
அடுத்து ராதிகான்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்கம்மா, உங்களோட ப்ராஃபிட் எப் பர் மந்த் உங்களோட ப்ராஃபிட் எவ்வளோ?
ம். நான் ப்ராஃபிட்டுன்னு இல்லை, நான் வந்து டெய்லிக்கும் எங்களுக்கு வந்து கிராம்பு சோம்பு அது மாதிரிலாம் செலவுகள் இருக்குது. ஆனால் ரெண்டு லட்ச ரூபா வரலும் நாங்கள் வந்து எங்களுடைய வருமானத்துக்காக நாங்கள் செய்கிறோம். அது வந்து கையை எங்களுக்கு வந்து நஷ்டம்லாம் கிடையாது. நான் சேலரி கொடுத்துட்டு என்னுடைய வீட்டு வாடகை, இந்த கம்பெனிக்கான வாடகைகள் கொடுத்துட்டு, அதுவும் லோன் கட்டுறேன். இந்த லோன்லாம் கட்டிகிட்டு இருக்கிறதுனால என்னால் ப்ராஃபிட்டுன்னு தனியாக எடுத்து வச்சுக்க முடியல. ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த இது, ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக எனக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும்மா.
அடுத்து முகமதுன்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, ஹாய் மேம். நீங்களும் ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய் ஹாய்.
உமான்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, வணக்கங்க, எங்கள் தோட்டத்தில் செம்பருத்தி, மருதாணி, ரோஸ் மற்றும் பல நட விரும்புகிறேன், உங்களுடன் நாங்கள் நாங்கள் திண்டுக்கல்.
ம். கண்டிப்பாக நீங்கள் நடலாம்ப்பா. செம்பருத்தியை பொறுத்தவரையிலும் நல்ல லாபகரமான ஒரு ஒரு பூ தான். அது வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் பறிக்கலைனாலுமே மறுநாள் நல்லாயிருக்கும். அதாவது சீக்கிரமாக ரோஜா பூ மாதிரி இதெல்லாம் கொட்டி போகாது. அதனால நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி அது வந்து கட்டிங் போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பூச்சி பிடிக்காமல் நல்லா பாதுகாப்பு வச்சுக்கலாம். நீங்கள் சொல்கிறப்பல செம்பருத்தி போடலாம். செம்பருத்தியில் டீ அது வந்து தலைக்கு நிறைய உபயோகமாக இருக்குது, ஆன்டி ஏஜிங்காக இருக்குது. அதனால் நல்ல ஒரு மூலிகை அது. அதனால் மருத்துவத்துக்கும் இது நல்லா உபயோகப்படும். அதனால் நீங்கள் தாராளமாக நல்லா செய்யுங்க. கண்டிப்பாக இது வந்து செம்பருத்தின்னு போய் நீங்கள் கட்டிங் வாங்குனீங்கன்னா ரொம்ப கிடைக்காது. உங்களுக்கு ஒரு பத்து செடி, ஒரு நர்சரியில் போய் கேட்டிங்கன்னா ஒரு பத்து செடி தான் கிடைக்கும். பரவாயில்ல, ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்ப அந்த பத்து செடியிலேருந்து ஆரம்பிங்க. அதில் கொஞ்சம் வளர்ந்து நல்லா வர்றப்ப அதை கட்டிங் பண்ணி பண்ணி உங்களுக்கு அப்படியே பெருக்க ஆரம்பிங்க. எடுத்ததுமே முதல்ல நிறைய வச்சுட்டோன்னா அதை கவனிக்கிறது, அதுக்கு போஷாக்கு பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நம்ம பத்து செடியிலேருந்து ஆரம்பிக்கிறப்ப அதுலேருந்து நம்ம கற்றுக்கிட்டே நம்ம போகிறப்ப அது கொஞ்சம் கூட ஆகிட்டே இருந்ததுனாலும் நம்ம அதை மேனேஜ் பண்ணி நல்லா வந்துடலாம். அதனால் நீங்கள் ஆரம்பிங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
மேம், அடுத்த கமெண்ட், முல்தானி மட்டி அண்ட் கஸ்தூரி மஞ்சள் ப்ராடக்ட் உங்கள் பிராண்டில் வந்தால் நல்லா இருக்கும் மேம்.
எங்களுக்கு முல்தானி மெட்டி அது ஒரு வகையான மண், அது எங்கேருந்து கிடைக்கிது அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி பண்ணினேன். அது எனக்கு தெரியல. அதனால் நாட்டு மருந்து கடைகளில் மட்டும்தான் கிடைக்கிது அந்த முல்தானி மெட்டி. வேறு எங்கேயுமே அதை சோர்ஸ் பண்ண முடியாது. அதாவது இந்த இடத்துல இருக்கும், ராஜஸ்தானில் கிடைக்கும், இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம போய் பார்க்கலாம், அதை வாங்கலாம். இது அதனாலேயே நான் அந்த ப்ராடக்டை கைவிட்டுட்டேன். அதே போல் கஸ்தூரி மஞ்சள் கேட்குறாங்களா, கஸ்தூரி மஞ்சள் வந்து நம்ம சைடு விளையல, அது கொஞ்சம் வறட்சியான பகுதியில் தான் விளையும்னு சொன்னாங்க. நான் அதுக்கான முயற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து பெரம்பலூர் சைடெலாம் இருக்கிறவங்க தெரியும், ஈரோடு சைடு அவங்கள்ட்டெல்லாம் சொல்லி வச்சுருக்கேன், கஸ்தூரி மஞ்சளை நம்ம ஆர்கானிக்காக விளைய வைக்கணும், அதாவது எந்த கெமிக்கலும் இல்லாமல் போடணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதுவும் செய்வோம்.
லாஸ்ட்டாக ஒரு கமெண்ட் மேம், இதுக்கப்புறம் டைம் இல்லாதனால லாஸ்ட் கமெண்ட் முடிச்சிடலாம்.
ம் சரி.
Hi ma'am, good evening. நீங்கள் பொருட்கள் ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணுறீங்களா?
ம் ம்
பொருள் வாங்க எவ்வளோ மந்த் கெ கிடைக்குமா இருக்கும்? டீலர்ஷிப் கிடைக்குமா?
கெடாமல் இருக்கும், கெடாமல் இருக்கும். நாங்கள் ப்ரிசர்வேட்டிவ் எதுக்குமே போடுறது இல்லைப்பா.
கெடாமல் இருக்கும், டீலர்ஷிப் கிடைக்குமா?
மூலிகைகளை அதை தன்மை மாறாமல் அப்படியே கொடுக்குறோம். இலைகளை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு நல்லாயிருக்கும். அதாவது இப்போ நம்ம மருதாணி கொடியாக இருக்கட்டும், இல்லை கரிசலாங்கண்ணி கொடி எல்லாமே வந்து நம்ம பறித்து நிழலில் காய வச்சு பவுடர் பண்ணுறப்ப ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அதோடைய தன்மைகள் கொஞ்சம் கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். அதை கெட்டு போச்சுன்னு அர்த்தம் இல்லை, அதனுடைய வீரியம் கொஞ்சம் குறையிறதுனால உங்களுக்கு அது வந்து எஃபெக்டிவாக இருக்காது. அதனால் நம்ம இலைகளை பொறுத்தவரையிலும் ஒரு மாதம் ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் வச்சுக்கலாம், வே மற்றபடி எதுவும் வச்சுக்க முடியாது. அடுத்தது நாங்கள் பூவு பூவெல்லாம் வந்து உடனே உடனே காய வச்சு உடனே உடனே பவுடர் பண்ணி அதை அனுப்பிடுறோம். அதை சே கொடுக்குறப்பையும் நாங்கள் ஐம்பது கிராம் நூறு கிராம் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஒரு இருபது நாள் தான் உங்களுக்கு வரும், அதுக்கப்புறம் வராது. அதனால் திருப்பி நீங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த பூக்கள் இலைகளுக்கெல்லாம் எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நாங்கள் போடுறோம். எண்ணெயை பொறுத்தவரையிலும் அதுவும் அப்படி தான், ஒரு ஆறு மாதத்துக்கு நல்லாயிருக்கும். அதில் தான் நாங்கள் ஆவாரம் பூ, வெந்தயம், இந்த வலம்புரி இதெல்லாம் போடுறது எதுக்காக அப்படின்னாக்கா அந்த ஃபங்கஸ்லாம் வராமல் இருக்கணும், வெட்டி வேர் இதெல்லாம் போட்டு வராமல் இருக்கிறதுக்காக அதுக்கு மட்டும் க்ரோத் ஆயிலில் மட்டும் அதை போடுறோம். வேறு எதுக்கும் நாங்கள் ப்ரிசர்வேட்டிவாக எதுவும் போடுறதில்ல. நன்றி, வணக்கம்.